இன்னைக்கு நான் என்ன தச்சுட்டு வந்திருக்கேன்னா, டெய்லரிங் கிளாஸ்ல போயிட்டு என்ன இருக்கும் சொல்லுங்க.
சட்டை யாருக்கு இது?
உங்களுக்குதான்.
ட்ரௌசரா இது?
ஆமா, தெரியலையா?
சூப்பர். ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சார் இத
நல்ல வேலை ட்ரௌசர் தைச்சிட்டு வந்து ஜெட்டு கிட்டி தைச்சிட்டு வராம போயிட்டு.
பாருங்க, உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அடுத்த கிளிப்பிங்ல சாம் போட்டுட்டு உங்களுக்கு இது காட்டுவேன்.
இப்போ பார்த்தீங்களா, இதுதான் ட்ரௌசர் க்ளோரி தைச்சது. இந்த சட்டைக்கும் இந்த ஃபேண்ட்டுக்கும் செட் ஆகாது, ஏன்னா இது சும்மா உங்களுக்கு போட்டு காட்டுறேன் போட்டு காட்டுறேன். But trouser is very good, நல்லாயிருக்கும். உட்காந்து உட்காந்து ஏந்துக்கலாம். நான் பெருசாக உட்காந்து உட்காந்து ஏந்துக்க மாட்டேன், அதனால் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கலாங்க.
ஒரு பாக்கெட் தைச்சிட்டு இப்படி ஜாலியாக கை விட்டுன்னு இப்படி போகலாம் போகலாம் இப்படி வரலாம், எல்லாம் பண்ணலாம். பட் என்ன, இந்த செக்குடு பார்த்தா தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. பாய்.
பாத்தீங்கன்னா இது எங்க மேம நான் டவுட் கேட்டு டவுட் கேட்டு அவங்களே இன்னைக்கு டென்ஷன் ஆயிட்டாங்க. எவ்வளவு டவுட் கேட்கிறேங்கிறாங்க, மறந்துடுறேன் நான், என்ன பண்றது. எப்படி இருப்பாங்க? நல்லா இருக்கா? சூப்பரா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நாளைக்கு பாக்கெட் வச்சு சொல்லி தருவாங்க.
ஜிப்பு எங்கேயா?
ஜிப்பெல்லாம் கிடையாது.
ஜிப்பு இல்லையா?
ஏன்னா உங்களுக்கு டவுட் ஜிப்பா வருது.
சரி ஓகே,
நல்லா நல்லா இருக்கலாங்க.
நல்லா இருக்கு. துணி கிளாத் தான் பட்டாப்பட்டி அன்ற மாதிரி இருக்கு, பரவாயில்ல.